கலவை அருகே பொன்னம்பலம் கிராமத்தில் தமிழ்நாடு பனை தென்னை தொழிலாளர்கள் சங்கத்தினர் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த பொன்னம்பலம் கிராமத்தில் தமிழ்நாடு பனை தென்னை தொழிலாளர்கள் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வார்ப்பாட்டத்தின் போது டாக்டர் கிருஷ்ணசாமி, தொல் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் ஆகியோரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கே. முருகன், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் ஆறுமுகம் அனைவரையும் வரவேற்று ஆர்ப்பாட்டத்தின் முக்கியத்துவத்தை குறித்து பேசினர். சங்கத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் சிவராமன் கண்டன உரையாற்றினார். அவர் பேசுகையில், பனை, தென்னை, ஈச்சமரம் போன்ற மரங்களில் எடுக்கும் கல்லு விஷமல்ல, சாராய தொழிலும் அல்ல, குலத்தொழிலும் அல்ல, விவசாய தொழில் எங்களின் வாழ்வாதாரம். இதனை மூன்று வேளையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த உணவும் அளவுக்கு மீறினால் விஷம், அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்லு எங்கள் உணவு, கல்லு எங்கள் உரிமை. இதனை உணவு பட்டியலில் சேர்க்க வேண்டும். பிறந்த குழந்தைக்கு கூட தரலாம். மரங்களில் கல்லு இறக்கக்கூடாது என்றால் தமிழக அரசு ஸ்டாலின் அரசு மது கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. அது என்ன ஊட்டச்சத்து உணவகமா? எத்தனையோ பெண்கள் மது கடையால் கணவனை மேலும் வாழ்வாதாரத்தையும் இழந்து நிற்கிறார்களே. இளைஞர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இதற்கு தமிழக அரசு பதில் சொல்ல முடியுமா? கள்ளுக்கடை திறக்கக்கூடாது, விஷம் என்றெல்லாம் சொல்லுகிற தலைவர்கள் டாஸ்மார்க் மூட வேண்டும் என்று சொல்ல வேண்டியதுதானே. திமுகவிடம் பெட்டியை வாங்கி கொண்டு கைகூலியாக செயல்பட்டு விவசாய தொழிலுக்கு விரோதமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்களை பேசினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.
இது பிராந்திக்கெல்லாம் என்ன சார் சொல்றது? நாங்க வந்து இப்போ கல்லை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இங்க உங்க எல்லாரும் இருக்கோம். அந்த மாதிரி நீங்க கவர்மெண்ட் எடுத்து நடத்துற சரக்கு கொடுங்களா பார்க்கலாம். அதை நீங்க ஒயின் கொடுப்பீங்களா? பிராந்தி கொடுப்பீங்களா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா நாங்க கல்லை இப்ப பிறந்த குழந்தைக்கு கூட நாங்க கொடுக்குறோம். நீங்க அதே பிராந்தி கொடுங்க பார்க்கலாம். இப்ப பிறந்த குழந்தைக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து கல் வந்து உணவு, அது உணவு பட்டியல சேர்க்கணும்னு தான் நாங்க போராடுறோம். கல் வந்து விஷம் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. நீங்க டாக்டரா படிச்சதுக்கு பிரயோஜனமே இல்லை. நாங்க விவசாயத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பனை மரத்தை பத்தி பேசுறோமே தவிர உங்களுக்கு டாக்டருக்கு பத்திலாம் உங்களுக்கு என்ன தெரியும்? டாக்டரா இருந்துட்டு நீங்க ஏன் கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை.
தமிழக அரசே, தமிழக அரசே.